கணவர் என் கிட்ட வந்து இன்னாதான் உன் அன்பா பாத்துக்கிட்டாலும் தாம்பத்திய வாழ்க்கையில உன்னை திருப்திப்படுத்த முடியலன்னு கண்ணீர் விட்டு அழுதுட்டாரு உடம்புல சக்தியே இருக்கிறது இல்ல நீ தொட்டாலும் உணர்ச்சி வரமாட்டேங்குதுன்னு கதறி கதறி அழுதாரு என்ன பண்றதுன்னே தெரியல இந்த விஷயத்த என் அம்மா கிட்ட சொல்லி பொலம்பன நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா இந்த லியோ மொத்தாங்க மாப்பிள்ளையை எடுத்துக்க சொல்லுன்னு கொடுத்தாங்க இதை எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து மனுஷன் என்னை விட்டு பிரியறதே இல்ல ஏன்னா இப்போ எங்களுக்குள்ள அப்படி ஒரு நெருக்கம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் இது வரைக்கும் அனுபவிக்க முடியாத சந்தோஷத்தை கொடுத்தது இந்த எனக்கு கல்யாணம் இத்தனை வருஷத்துல நானும் என் மனைவி சந்தோஷம் நானும் கிடைக்கிற மருந்து மாத்திரை எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன் ஒரு சேஞ்சும் இல்ல என் பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டேன் சொன்னா இதெல்லாம் இப்ப ரொம்ப பெரிய பிரச்சனையே இல்லைன்னா லீவ் முஸ்தாங்ல ஒரு பவர்ஃபுல் மெடிசன் இருக்கு அதை வாங்கி சாப்பிடு அப்புறம் பாரு எடுத்துக்க ஆரம்பிச்ச கொஞ்ச நாளே நான் ரொம்ப எனர்ஜியா ஃபீல் பண்ணேன் இனி வந்ததில்லை இப்ப என்னால நினைச்ச நேரத்துக்கு என் மனைவி கூட சந்தோஷமா தாம்பரத்தில ஈடுபட முடியுது என் தேங்க்ஸ் திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் பயப்பட வேண்டிய தேவையே இனி இல்லை தனது மனைவியிடம் மூன்று நாள் மேல் நீடிக்க முடியாதவர்கள் அவர்களுக்கான மருந்து எங்களிடம் உள்ளது இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க இருக்கிறது இந்த வீடியோவானது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் தவறான பழக்கங்கள் காரணமாக இது ஏற்படுகின்றது அல்லது ஏதாவது நோய் காரணமாக உங்களினுடைய உடலின் சக்தி குறைந்திருக்கலாம் எங்களுடைய மருந்தை சாப்பிட்டால் நாங்கள் தயாரித்திருக்கக்கூடிய இந்த மருந்தை நீங்கள் உட்கொண்டால் இது நூறு சதவீதம் ஆயுர்வேதம் ஆகும் அது மட்டுமல்லாமல் இதில் பலவிதமான இயற்கையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டு இருக்கின்றன இந்த மருந்தை நீங்கள் சாப்பிடுவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை தீர்வு காணும் விதமாக இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது இந்த மருந்து மிகவும் சிறப்பான ஒன்றாகும் மகாராஜாக்கள் மகாராணிகளை சந்தோஷமாக வைத்திருப்பதற்காக பயன்படுத்திய மூலிகைகளை தேடிப்பிடித்து நாங்கள் இதனை உருவாக்கல் செய்ய வேண்டியது உங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்க கூடிய எண்ணெய் அழைத்து வீட்டில் இருந்தபடியே நீங்கள் மருந்தை வாங்கிக் கொள்ளலாம் எனது சகோதரர்களே இந்த மருந்தை தயக்கப்படுபவர்கள் கூச்சப்படுபவர்கள் அவர்களுக்கு சொல்கிறேன் இதை வாங்குவதற்கு தயக்கப்பட தேவையே இல்லை நீங்கள் எங்கு கால் செய்தாலும் எந்த இடத்தில் கால் செய்தாலும் நீங்கள் இந்த மருந்தை ஆர்டர் செய்ய வேண்டும் இது உங்களுடைய வீட்டிற்கு பத்திரமாக வந்து சேர்ந்துவிடும் ரகசியமாக வந்து சேர்ந்துவிடும் நீங்கள் தயக்கப்பட தேவையே இல்லை இந்த நோய் என்பது எப்படிப்பட்டது என்றால் உங்கள் வாழ்க்கையையே அழிக்கக்கூடியதாகும் இந்த மருந்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த மருந்தினுடைய பயனை நீங்கள் பெறுங்கள் திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் பயப்பட வேண்டிய தேவையே இனி இல்லை தனது மனைவியிடம் மூன்று நாள் மேல் நீடிக்க முடியாதவர்கள் அவர்களுக்கான மருந்து எங்களிடம் உள்ளது இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க இருக்கிறது இந்த வீடியோவானது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் தவறான பழக்கங்கள் காரணமாக இது ஏற்படுகின்றது அல்லது ஏதாவது காரணமாக உங்களினுடைய உடலின் சக்தி குறைந்திருக்கலாம் எங்களுடைய மருந்தை சாப்பிட்டால் நாங்கள் தயாரித்திருக்கக்கூடிய இந்த மருந்தை நீங்கள் உட்கொண்டால் சதவீதம் ஆயுர்வேதம் ஆகும் அது மட்டுமல்லாமல் இதில் பலவிதமான இயற்கையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன இந்த மருந்தை நீங்கள் சாப்பிடுவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை தீர்வு காணும் விதமாக இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது இந்த மருந்து மிகவும் சிறப்பான ஒன்றாகும் மகாராஜாக்கள் மகாராணிகளை சந்தோஷமாக வைத்திருப்பதற்காக பயன்படுத்திய மூலிகைகளை தேடிப்பிடித்து நாங்கள் இதனை உருவாக்கல் செய்ய வேண்டியது உங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்க கூடிய எண்ணெய் அழைத்து வீட்டில் நீங்கள் மருந்தை வாங்கிக் கொள்ளலாம் எனது சகோதரர்களே இந்த மருந்தை வாங்குபவர்க்கு தயக்கப்படுபவர்கள் கூச்சப்படுபவர்கள் அவர்களுக்கு சொல்கின்றேன் இதை வாங்குவதற்கு தயக்கப்பட தேவையே இல்லை நீங்கள் எங்கு கால் செய்தாலும் எந்த இடத்தில் கால் செய்தாலும் நீங்கள் இந்த மருந்தை ஆர்டர் செய்ய வேண்டும் இது உங்களுடைய வீட்டிற்கு பத்திரமாக வந்து சேர்ந்துவிடும் ரகசியமாக வந்து சேர்ந்துவிடும் நீங்கள் தயக்கப்பட தேவையே இல்லை இந்த நோய் என்பது எப்படிப்பட்டது என்றால் உங்கள் வாழ்க்கையையே அழிக்க இந்த மருந்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த மருந்தினுடைய பயனை நீங்கள் பெறுங்கள் அசலாம் வலைக்கும் என் பேரு ஷப்னம் பல நாட்களாவே என் கணவர் என் கிட்ட கூட வராம இருந்தாரு அவர் என்கிட்ட இருந்து விலகியே இருந்தாரு ரொம்ப பிரச்சனையாவே காணப்பட்டாரு அவர் பிரச்சனையை என்னால பார்க்க முடியல அப்பதான் ஒரு நாள் எனக்கு லிவ் மஸ்டாங் கேப்சூலை பத்தி தெரிய வந்தது நான் தினமும் ராத்திரி அவருக்கு பாலோடு கூடவே ஒரு கேப்சூல் கொடுக்க ஆரம்பிச்சேன் அப்புறம் என்ன சில நாட்களிலேயே எங்களிடையே இருந்த இடைவெளி குறைஞ்சிடுச்சு இப்ப நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் யாருடைய ஹஸ்பண்ட்காவது இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தா அவங்க எல்லாருக்கும் என்னுடைய யோசனை இதுதான் மஸ்டாங் பவர் பூஸ்டர் கேப்சூலை பயன்படுத்தி உங்க பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வாங்க